வணக்கம், நான் உங்கள் amma samayal meenakshi. கண்டிப்பாக இது amma samayal channel கிடையாது, புவனோட சேனலுக்கு உங்களுக்கு முட்டை பஜ்ஜி செஞ்சு காட்ட போகிறேன். பாருங்கள், என்ன ஒரு புது இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சனை நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி என்ன சமையல் சுனிதாவோட கிச்சனில் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை பஜ்ஜிக்கு தேவையான பொருட்கள் பன்னெண்டு முட்டை வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன் வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். மாவு வந்து நான் நம்ம கடல மாவும் அளந்து போட்டுக்கலாம். எவ்வளோ எந்த அளவு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அளந்து போட்டுக்கலாம். கடலை மாவும் பச்சரிசி மாவும் வச்சுருக்கேன். மீதி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ முட்டையை நம்ம வேக போட்டுக்கலாம். நம்ம இப்போ முட்டை வேகிற வேலைக்கு நம்ம பஜ்ஜிக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், கடல மாவு ஒரு நாலு கரண்டி இந்த கரண்டியில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இந்த பொண்ணு.
தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை கலந்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம பஜ்ஜி போடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நமக்கு வந்து முட்டையோட ப பஜ்ஜி மாவு வந்து நல்லா ஒட்டும். இந்த அளவுக்கு திக்காக கரைச்சிக்கோங்க. பத்து நிமிஷத்தில் முட்டை வெந்துடும். இப்போ நம்ம முட்டை வெந்துருச்சு. முட்டை வந்து நம்ம உரித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ முட்டை பஜ்ஜி போடுற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை வந்து கொஞ்சம் நல்லா முழுகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், முட்டையை வந்து நம்ம கரெக்டாக இப்படி கட் பண்ணிக்கலாம். போடும்போது நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஆ சரி, ஃபுல்லாக எடுக்கலாம். ஆனால்
ஐயோ, பேட்டரி காலியாக போதுமா இதில்?
இது எந்த எடுத்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
என்னோட பேட்டரி செட் ஆகுமா?
இல்லைண்ணா, செட் ஆகாதுண்ணா. நீக்கா.
வேற இருக்கா?
பாருங்கள், முட்டை பஜ்ஜி போடும்போது கொஞ்சம் மிதமான சூடில் காஞ்சா போதும். எண்ணெய் ரொம்ப மொறு மொறுன்னு காய வேண்டாம்.
பாருங்க, முட்டை பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொரிச்சு பொரி பொரிஞ்சிருச்சு எடுத்துக்கலாம்.
Vlog.
பாருங்கள், பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட போகிறோம். இந்த பஜ்ஜி நான் செஞ்ச பஜ்ஜி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா புவன் விளாக்கு நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. Facebook share பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றிம்மா நம்ம சேனலுக்காக வந்து குக் பண்ணி கொடுத்ததுக்கு. இத்தனையுமே இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ஓகேவாம்மா?
சரி, Okay, பாய்.
okay, பாய்.